அனைவருக்கும் வணக்கம். இங்கே நீங்கள் காண்பது இயேசு அழைக்கிறார் DGS Dinakaran இன் குடும்பம். பேசிக்கொண்டிருப்பது அவரது மகன் Paul Dinakaran இன் மனைவி Evanjalin. இவரது இந்த பேச்சு தான் சமீப காலமாக சமூக வலைத்தளங்களில் பெரும் வைரலாக பரவி வருவதுடன் பெரும் பேசுபொருளாகவும் மாறியிருக்கிறது. அப்படி என்ன பேசுகிறார் Evanjalin, நீங்களே கேளுங்கள்.
பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நாங்கள் கனடா தேசத்திற்கு போன பொழுது அங்கு நாங்கள் ஒரு வீடு கூட இல்லாமல் ஒரு ஹோட்டல்ல தங்கியிருந்தோம். வெகு நாட்கள் தங்கியிருந்தோம். எப்படி வீட்டை வாங்க முடியும் என்று நாங்கள் தவித்து கொண்டிருந்த பொழுது ஆண்டவர் ஒரு வழியை எங்களுக்கு காட்டினார். லோன் எடுத்து ஒரு அழகான வீட்டை வாங்கும்படி கர்த்தர் செய்தார். ஒரு காரையும் கூட எங்களுக்கு வாங்கி கொடுத்தார். அது எப்படி தெரியுமா? ஒரு இரவுல ட்ரீம்ல ஒரு ஏஞ்சல் வந்து என்னிடத்துல என்னை தட்டி எழுப்பினான். எழுந்துரு, சீக்கிரமா சொல்லு, உனக்கு எப்படிப்பட்ட கார் வேணும்னு சொல்லு என்று சொன்னான். நான் உடனே எழுந்து உட்கார்ந்த பொழுது அவன் சீக்கிரம் சீக்கிரம் எனக்கு நான் சீக்கிரமா போகணும் என்று சொன்னான். அதனால வீட்டில் மாடிப்படியிலிருந்து கீழே ஓடி போய் ஒரு கார் பேம்ப்ளெட் ஒன்று இருந்தது, அதை எடுத்து அந்த காருடைய படத்தை காண்பித்து என்ன கலர் கார் வேண்டும் என்று கூட அந்த தேவதூதனிடத்துல சொன்னேன். அவன் உடனே அதை வாங்கி கொண்டு புறப்பட்டு போனான். அன்றைக்கு காலையில எழுந்த பொழுது என் கணவர் கூட என்னிடத்துல கேட்டார். முதல் எழுந்த உடனே சொன்னாங்க, உனக்கு எப்படிப்பட்ட கார் வேணும் Evanjalin என்று சொன்னார்கள். எனக்கு ஒரே ஆச்சரியம், என்ன தேவதூதனும் அப்படியே கேட்டானே என்று உடனே சொன்னேன். எனக்கு இப்படிப்பட்ட கார் தான் வேணும், இந்த கலர் தான் வேணும் என்று சொன்ன பொழுது என்னை உடனே அழைத்து கொண்டு போய் அதே போல கார் வாங்கி கொடுத்தார்கள்.
கனடாவில் தங்குவதற்கு கூட வீடில்லாத அளவுக்கு பரம ஏழைகள் நாங்கள், கார் வாங்க கூட வசதி இல்லாத அளவுக்கு பரம ஏழைகள் நாங்கள் என்று ரொம்ப உருக்கமாக அந்த ஹஸ்கி வாய்ஸில் பேசும்போது விழுந்து விழுந்து சிரிக்க தோணுதா இல்லையா? சொந்தமாக நிகர்நிலை பல்கலைக்கழகம், கணக்கில் இல்லாத அளவுக்கு சொத்துக்கள், உலக நாடுகள் பலவற்றில் சொந்தமாக வீடு, சர்ச், ஆடம்பர வாழ்க்கை. Paul Dinakaran இன் வீட்டு வேலைக்காரர்கள் காய்கறி வாங்க செல்வது கூட பிஎம்டபிள்யூ ஆடி கார்களில்தான். இவர்கள் வசிப்பது ஏழு நட்சத்திர விடுதியை விட ஆடம்பரமான வீட்டில். இப்படியான பரம ஏழை குடும்பம்தான் கார் வாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டோம் தெரியுமா? கனடாவில் வீடு வாங்க முடியாம கடைசியில் ஓட்டலில் தான் தங்கினோம் தெரியுமா என்று பேசுவதையெல்லாம் அந்த ஹஸ்கி வாய்ஸில் கேட்கும் போது நெசமாகவே கர்ண கொடூரமாக இருக்கிறது.
அமெரிக்காவிலும் கனடாவிலும் மாசம் பத்தாயிரம் டாலர் சம்பாதிக்கும் மிக சாதாரண ஐடி இன்ஜினியரால் வீடும் காரும் வாங்கிவிட இயலும் சூழலில் ஏதோ காருண்ய குழுமத்திடம் காசு பணம் இல்லாதது போலவும் வீடும் காரும் வாங்குவது ரொம்ப ரொம்ப கடினம் போலவும் அதை வாங்க காசில்லாமல் லோன் போட்டு வாங்குகிற பரம ஏழைகளாக காட்டிக்கொண்டால் இதை இட்லின்னு சொன்னா சட்னி கூட நம்பாத மோமன் தான் நினைவுக்கு வருகிறது. இன்னமும் இந்த கூட்டத்துக்கு பணமும் காணிக்கையும் வழங்கும் மக்களை பார்க்க எனக்கு பரிதாபமாக இருக்கிறது. வருமானத்தில் பத்துல ஒன்று Dasamapagam காணிக்கை எல்லாம் பைசா குறையாமல் செலுத்தும் ஏராளமான கிறிஸ்தவர்கள் தெருவில் பார்க்கும் பிச்சைக்காரர்களுக்கு பத்து ரூபாய் கூட போடுவதில்லை. குடும்பத்தில் மற்றும் அக்கம் பக்கத்தில் உள்ள ஏழை எளிய மக்களின் கல்வி மற்றும் ஏனைய செலவுகளுக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்து கூட உதவுவதில்லை. கம்மலை கழற்றி காணிக்கை போடு, தாலியை கழற்றி காணிக்கை போடு, செயினை கழற்றி காணிக்கை போடு. நீ நிறைய கொடுக்க கொடுக்கத்தான் ஆண்டவர் உன்னை இன்னும் அதிகமாக ஆசீர்வதிப்பார் என்ற உபதேசங்களை கேட்டு ஆண்டவரோடு பிசினஸ் டீலிங் செய்ய கிளம்பி விடுகிறது ஒரு கிறிஸ்தவ பெருங்கூட்டம். நீ ஐந்து கொடுத்தா ஆண்டவர் ஐம்பது கொடுப்பார், நீ ஆயிரம் கொடுத்தா ஆண்டவர் லட்சம் கொடுப்பார்னு இயேசு கிறிஸ்துவை ஏதோ கள்ளநோட்டு டீலர் போல இழிவு செய்கிறார்கள். காசு பணம், பதவி அந்தஸ்து மற்றும் பொருளாதார ஆசீர்வாதங்களுக்காக நாம் கடவுளை தேடுவோமேயானால் நம்மை விட ஏமாளி கோமாளி வேறு யாராவது இருக்க முடியுமா? உலகின் மிகச்சிறந்த அறிவாளிகள் கிறிஸ்தவர்கள் அல்ல. உலகின் பெரும் பணக்காரர்கள் கிறிஸ்தவர்கள் அல்லர். இப்போ யார் கடவுள் பெரியவர்? இறை மறுப்பு கொண்ட எத்தனையோ பெரும் பெரும் கோடீஸ்வரர்கள், அறிவாளிகள், அதிகாரம் படைத்தவர்கள் இருக்கிறார்களே. அப்படியானால் கடவுளின் தேவைதான் என்ன? மண்ணும் மழையும் ஆசீர்வாதங்களும் எல்லா மக்களுக்கும் பொதுவானது. இதில் இறை மறுப்பாளன் அல்லது எந்த மார்க்கம் என்பதெல்லாம் சிக்கலே இல்லை. எப்படி மழை நல்லவனுக்கும் கெட்டவனுக்கும் பொதுவாய் பெய்கிறதோ அப்படியே உலக ஆசீர்வாதங்களும். அப்புறம் கடவுளை தேடுவதன் தேவைதான் என்ன? அற்பமான இந்த வாழ்வு ஐம்பது வருடமோ அறுபது வருடமோ என்பது நமக்கு தெரியாது. இவ்வுலக வாழ்க்கைக்கு பிறகும் நித்திய வாழ்வு ஒன்று இருக்கிறது என்பதை கிறிஸ்தவர்கள் நம்புகிறார்கள். திரு விவிலியமும் அதையே போதிக்கிறது. கிறிஸ்தவ பாடல்கள் என்ற பெயரில் வரும் பாடல்கள், நடனங்கள், குத்தாட்டங்கள் எல்லாம் கன்றாவியாக இருக்கிறது. சபைகளில் குத்தாட்டம் நடக்கிறது. வாலிப பசங்கள் இது போன்ற ஊழியர் என்ற போர்வையில் திரியும் கோமாளிகளிடம் சிக்கி சீரழிகிறார்கள். அண்மையில் பெங்களூருவின் பிரபல ஊழியர் ஒருவர் தனது ஜிம் ஒர்க் அவுட் வீடியோவை பகிர்ந்திருக்கிறார். என்னதான் நடக்குது, எதுக்கு இதெல்லாம்னு நினைச்சா சிரிப்பா வருது. ஏன்யா ஜிம் ஒர்க் அவுட் வீடியோ பார்க்க எத்தனையோ மாடல்கள், சினிமா ஸ்டார்கள், பாடி பில்டர்கள், ஜிம் ட்ரைனர்கள் வீடியோக்கள் இருக்கின்றன. ஊழியர்கள் மத்தியில் தேவையான ஊழியத்தை தவிர மற்ற கோமாளித்தனங்கள் பரவி கிடக்கின்றன. தேவாலயங்களில் போய் காணிக்கைகளை அள்ளி அள்ளி கொடுப்பதை விட பிரபல ஊழியர்களின் ஆடம்பர வாழ்க்கைக்கு உங்கள் காணிக்கை Dasamapagam வீணாய் போவதை விட கண்ணுக்கு முன்னால் தெரிந்த ஏழை எளியவர்களுக்கு உதவுங்கள்.
நலிவுற்ற சபைகளுக்கு உதவுங்கள். ஏழ்மையான ஊழியர்களுக்கு உதவுங்கள். பகுத்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ளுங்கள். போகிற போக்கை பார்த்தால் கிறிஸ்தவத்தை கேவலப்படுத்தும் போலிய ஊழியர்களிடமிருந்து கிறிஸ்தவத்தை காப்பாற்ற இயேசு கிறிஸ்து படாத பாடு பட வேண்டும் போலிருக்கிறது. நன்றி.